ஹலோ, வணக்கம் விவர்ஸ். நம்ம வந்து முருகப்பெருமானோட லீலைகளையும் அற்புதங்களையும் எல்லாத்தையும் வந்து ஒவ்வொரு பகுதியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், முன்னாடி வந்து இந்த ஆங்கிலேயர் வந்து நம்ம முருகனை வந்து எப்படி கேலி செய்தார், அவருடைய மனைவிக்கு என்ன ஆயிடுச்சு, முருகன் வந்து இவருக்கு மன்னிப்பு கொடுத்தாரா இல்லையா அப்படிங்கிற விஷயங்களை நம்ம இப்போ பார்ப்போம். இவர் வந்து முருகன்கிட்ட மன்னிப்பு வந்து கேட்குறாரு. முருகா, நான் வந்து தெரியாமல் உன்னுடைய இதெல்லாம் தெரியாமல் நான் வந்து உன்னை தவறாக பேசிட்டேன், என்னை வந்து நீ மன்னிச்சிடு, என்னுடைய மனைவியை எனக்கு நீ வந்து திருப்பி தரணும், அவங்களுடைய அந்த வலி வேதனைகள் எல்லாத்தையும் நீ போக்கணும் அப்படின்னு சொல்லி நான் உனக்கு வந்து வெள்ளியில் ஒரு பெரிய ஒரு கிண்ணம் மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த பொருள் வந்து நான் உனக்கு வாங்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வேண்டிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாரு. போன உடனே அவருக்கு பயங்கரமாக அற்புதமான விஷயங்களாக இருக்குது. அவங்க எவ்வளோ முடியாமல் சீரியஸாக இருந்தாங்களோ சாதாரணமாக எழுந்திரிச்சிட்டாங்க. அப்போ தான் அவருக்கு தெரியுது, ஆஹா, நம்ம முருகனை வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு பேசிட்டோம், நம்ம மனைவிக்கு சரி பண்ணிட்டார் முருகன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அவர் ஒரு வெள்ளி பாத்திரத்தை வாங்கி அந்த கோயிலில் கொண்டு போய் இவரோட நேமில் லூசிங்டன் அப்படிங்கிற நேமில் அவர் வந்து அந்த கோவிலில் அதை கொண்டு போய் வச்சுருக்காரு. அது இன்னிய வரைக்கும் அவரோட பேரால் இன்னிய வரைக்கும் அந்த பாத்திரம் அங்கே வந்து புழக்கத்தில் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்களாம். அதை நம்ம காண முடியுமா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆதிசங்கரர் இருக்கார் இல்லையா, அவருக்கே வந்து பயங்கரமான ஒரு வயிறு வலி ஏற்பட்டிருக்கு. அந்த வயிறு வலியை வந்து அவரால் எந்த மருத்துவர்கிட்டையும் எதுவுமே பண்ணி அவரால் வந்து சரி பண்ணிக்க முடியல. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் முருகன்கிட்ட போய் எல்லா இடத்துக்கும் போயிட்டு கடைசியாக எங்கே வராரு, நம்ம மருத்துவராகிய இந்த முருகன் பெருமானுக்கிட்ட வராரு. சித்தர்லேயே முதல் சித்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முருகப்பெருமான் தான். அவர் ஒரு பன்னீர் இலை அப்படின்னு அங்கே பிரசாதமாக வந்து பன்னீர் இலையில விபூதி வச்சு கொடுப்பாங்களாம். அந்த விபூதியை வயிறில் உடம்புல எங்கே பார்த்தாலும் பூசிக்கிட்டோன்னா நம்மளுடைய வலி வேதனைகள் எல்லாமே வந்து போயிடுமா. இப்போவும் உங்களுக்கு இது முடிஞ்ச உடனே அந்த பன்னீர் இலைகள் வந்து கொடுப்பாங்களாம். காலம்பரை பூஜை அந்த மாதிரி இந்த கோபூஜை மாதிரி காலம்பரை அங்கே செய்யக்கூடிய அந்த பூஜைகள் எல்லாமே முடிஞ்ச உடனே அந்த இதை வந்து நமக்கு கொடுக்குறாங்க. அப்போது வந்து அந்த விபூதி இலையை வச்சு பூசி அவர் இது பண்ணோன்னா அவருக்கு சரியாயிடுச்சான். அதுக்கப்புறம் தான் ஆதிசங்கரரே அவரே முன் வந்து அந்த முருகன் மேலே வந்து ஒரு இது பாடியிருக்காரு. நம்ம திருமுருகாற்றுப்படை அந்த மாதிரிலாம் இருக்க மாதிரி ஆதிசங்கரரும் அவர் வந்து ஒரு விஷயத்த பாடி இது பண்ணியிருக்காரு. இது மாதிரியான நிறைய அற்புதங்களை அவர் நடத்திக்கிட்டே தான் இருக்கார். அங்கே வந்து இந்த மூலவர் 2 பேரில் முதல்ல இருக்கக்கூடிய பாலசுப்ரமணியர் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து வெள்ளை ஆடையும் இவருக்கு சண்முகருக்கு பச்சை ஆடையும் அணிவிக்கிறாங்களாம்.
எப்போவுமே வந்து இந்த இது முடிஞ்ச உடனேயே நம்மளுடைய 5 நாள் 6 நாள் சஷ்டி இது முடியறது இல்லையா, அது முடிஞ்ச உடனே சூரபத்மனை வதம் செஞ்சு முடித்து வந்ததுக்கு அப்புறமா அவருடைய உயரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆள் உயரத்தில் கண்ணாடின்னு ஒன்று கண்ணாடி அங்கே இருக்குமா. அந்த கண்ணாடியில் முருகப்பெருமான் வந்து அப்படியே தெரிவாராம். அவருடைய அபிஷேகத்தை அவரே பார்க்கணும் அப்படிங்கிற ஒரே விஷயத்தினால அந்த கண்ணாடியை வந்து அபிஷேகம் மாதிரி பண்ணுவாங்களாம். அதை முருகன் வந்து நேரடியாக பார்ப்பாராம். அதுக்கு பேர் சாயா அபிஷேகம் அப்படின்னு, சாயா அபிஷேகம் அப்படின்னு சொல்லி அதை இன்னைய வரைக்கும் செய்கிறாங்க. அது வந்து இதும்போது மட்டும். அதே மாதிரி அங்கே இருக்கிற முருகனில் நிறைய உற்சவ மூர்த்திகள் இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை மாப்பிள்ளை அப்படிங்கிற ஒரு அழைப்பும் முருகனுக்கு அங்கே சொல்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ அழகாக இருப்பாராம். அவ்வளவு அலங்காரத்தோட ராஜ அலங்காரத்தில் மாப்பிள்ளை தோற்றத்தில் இருப்பாராம். அந்த மாதிரியான ஒரு நிகழ்வும் அங்கே இருக்குது. அதே மாதிரி இந்த ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள்லாம் வந்து நிறைய நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே அங்கே போயிட்டு அந்த பன்னீர் இலையில் வச்சு அந்த விபூதி கொடுக்குறாங்க இல்லையா, அந்த விபூதியை நம்ம உட்கொண்டாலோ அல்லது வயிறு மேலே பூசினாலோ அந்த அதில் இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் வந்து விடுபட்டு நல்லபடியாக எல்லாருமே குணமாகறாங்களாம். மொத்தத்தில் நம்மளுடைய இவர் முருகனோ சிவபெருமானோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை எது வேண்டினாலும் வேண்டின வரத்தை நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. நம்மளோட வியாதிகளை சரி பண்ணிடுவார். முருகன்கிட்ட நம்ம சஷ்டியில் படிக்கும்போது பார்த்துருப்போம், ஒவ்வொரு உடம்புல இருக்கிற ஒவ்வொரு நாடி நரம்பும் வந்து முருகப்பெருமானால் நம்மளுக்கு செய்யப்பட்டது. அவர் என்ன வலி வேதனையாக இருந்தாலும் முருகா முருகா நம்ம வேண்டிட்டோம்னா கண்டிப்பாக நடக்கும். எல்லா தெய்வங்களுமே வந்து நம்ம வேண்டுதலை எல்லா வழியிலையும் நம்மளுக்கு வந்து சரி பண்ணுவாங்க. அதில் நமக்கு தெரிஞ்ச இந்த முருகனை பற்றி நம்மளோட சேனலில், நம்ம யூடியூப் சேனலில் அக்கா தங்கை யூடியூப் சேனல் அப்படிங்கிற இது வழியாக எங்களால் முடிஞ்ச மெசேஜுகளை நாங்கள் உங்களுக்கு எப்போவுமே தெரியப்படுத்துகிறோம். ரொம்ப பெரிய வீடியோவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் நிறைய விஷயங்கள் சொல்ல முடியாமல் போயிடுது. அதனால இதை வந்து நம்ம பகுதி பகுதியாக வந்து பார்ப்போம். வேறு எந்த ரீசன்னாலையும் இல்லை, அதனால தான் நம்ம பகுதி பகுதியாக போட்டிருக்கோம். இது மாதிரி எந்த நல்ல விஷயங்களை அந்தந்த இடத்துல நடந்திருந்தாலும் அங்கே போனால் நம்மளுக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்னாலும் நான் அந்த விஷயங்களை உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த வள்ளி குகை சொல்கிறாங்க இல்லையா, அங்கே போய் இந்த கல்யாண தோஷம், நிறைய குழந்தை பேர் இல்லாதவங்கெல்லாம் கூட அந்த இடத்துலையும் போய் வேண்டிக்கிட்டு எனக்கு தெரிஞ்சே ஒரு நிறைய பேர் வந்து அது மாதிரி குழந்தை உண்டாயிருக்காங்க. முதல் சஷ்டிக்கு வேண்டிட்டு அடுத்த சஷ்டியில் குழந்தையோடு போயிருக்காங்க.
அது மாதிரியான நிறைய பேர் நடந்திருக்கு. கல்யாணங்களும் கைக்கூடி இருக்குது. இன்னும் எல்லாருமே அதே மாதிரி அங்கேயும் போய் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சன்னதியில் போய் இந்த நாழி கிணறு, இந்த தீர்த்தம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பாருங்கள். பார்த்து நிறைய விஷயங்கள் முருகனோட அற்புதங்கள் எல்லாத்தையும் அனுபவிக்கணும். அதே மாதிரி இப்போ நிறைய விஷயங்கள் வந்து இது பண்ணிகிட்ருக்காரு முருகன் வந்து. திடீர்னு சிலைகள் கிடைக்கிது, திடீர்னு பார்த்தா பழனி முருகன் வடிவத்தில் சிலை கிடைக்குது அப்படின்லாம் எல்லாமே வந்து டிவியில் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் வந்து எப்படி வந்து முருகப்பெருமான் வந்து செய்கிறாரு, இது எல்லாமே வந்து அவரோட விளையாட்டு தானா, அவர் அந்த சித்தரோட விளையாட்டு தானா அந்த முருகப்பெருமான் பண்ணுறது எல்லாமேங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் நம்ம வந்து எப்போ முடியுதோ வாழ்க்கையில் நம்ம போய் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்து நம்ம பயன்பெறணும். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, நன்றி.